வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா, நேஷ்னல் டூ வீலர் அப்படின்னு என்னுடைய சீட் கவரை தான் வந்து மாற்றுறாங்க. பாருங்கள், நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காரு பாய். சூப்பராக பின்னுலாம் போட்டு குஷன்லாம் உள்ளே வச்சு சீட் கவர் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து கம்மியான ரேட்டில் தான் இருக்குது. 250 ரூபாலேருந்து 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா, 800 ரூபா வரைக்கும் இருக்குது. பாருங்கள், பாய் தான் அழகாக பண்ணிகிட்ருக்காங்க சூப்பராக. இது வந்து ஹோல்சேல் கடை. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே சீட் கவர் வந்து மாற்றிக்கலாம். இது எங்கே இருக்குன்னா மவுண்ட் ரோடு இஏ பக்கத்தில் இருக்குது. நீங்கள் பாருங்கள், நான் வந்து என்னுடைய இதை கூட சொல்கிறேன். Number 20 Venkatesan first street, Mount Road. இங்கே வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சீட் கவரை மாற்றிக்கலாம். ஹோல்சேல் கடை தான். அழகாக பண்ணி கொடுக்குறாரு பாய். நீங்களும் பண்ணுங்கள் கண்டிப்பாக. பாய், இதனுடைய அட்ரஸ்ஸு சொல்லுங்கள். நம்ம இதில் ஆ
இதுவா? இது வந்து கரெக்டாக மவுண்ட் ரோட்டில் எல்ஐசி பேக் சைடு ஜிபி ரோட்லேருந்து வந்தீங்கன்னா
ஆ ஆ ஆ
தாயர் சாஹிப் ஸ்ட்ரீட்டு, தாயர் சாஹிப் ஸ்ட்ரீட்டில் என்ட்ரு ஆகிட்டு second right Venkatesan Naicken street.
ஆ ஆ right, okay. Venkatesan Naicken street.
ஆமாம், சென்டரில் வரும் கடை. National two wheeler centre.
ஆ number யார் கேட்டாலும் சொல்லிருவாங்க.
ஆமாம், நேஷ்னல் கேட்டால் சொல்லிடுவோம். சீட் கவர் டேங்க் கவர் கடை, Wholesale shop.
இது ஹோல்சேல் டூ வீலர் தான். Super super, நல்ல விஷயம் பாய். அதான் கடையை பாருங்கள், நல்லா அழகாக விதவிதமாக இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ இங்கே வந்து நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோ அழகாக பண்ணி கொடுக்குறாரு. நான் எனக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் நல்லா குஷன்லாம் உள்ளே வச்சு பண்ணிட்டாரு பாய். அழகாக அவரே கழட்டி அவங்களே பண்ணுறாங்க. அதனால் நீங்களும் இதேமாரி பண்ணுங்கள். இது ஹோல்சேல் கடை தான், சரிங்களா? நேஷ்னல் டூ வீலர் கடை. Okay friends, bye friends.